ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். எல்லாரும் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்திய அணி பார்த்தீங்கன்னா இறுதிப் போட்டிக்கு முன்னேறிட்டாங்க. இங்கிலாந்து அணியை 68 ரன் வித்தியாசத்தில் சூப்பராக வின் பண்ணாங்க. ஃபுல் டீம் எஃபெக்ட்டு. ஹிட்மேன் பயங்கர ஃபார்மில் இருக்கார். போலிங்கில் பார்த்தீங்கன்னா குல்தீப் அப்புறம் நம்ம அக்சர் பட்டேல் பயங்கரமாக கட் பண்ணுறாங்க பாலை. எப்படி சொல்கிறது, எதுக்கு 4 ஸ்பின்னர் எடுத்தேன்னு கேள்வி கேட்டதுக்கு செம பதிலடி கொடுத்துட்டாரு நம்ம ரோஹித் சர்மா. இதை தொடர்ந்து போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இது பத்திரிக்கையாளர் சந்திச்சாரு நம்ம ரோஹித் சர்மா. அப்போ சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரோஹித் சர்மா என்ன சொன்னாருன்னா, பத்திரிக்கையாளர் கேள்வி கேட்டாங்க, நீங்கள் ஒரு ஃபார்முக்கு திரும்பி இருக்கீங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு கேட்டதுக்கு, என் ஃபார்ம் ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு இந்திய அணிக்கு, நான் ஃபார்முக்கு திரும்ப வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெற்றிக்கு முக்கிய காரணம் எங்களோட ஸ்பின்னர்ஸ் தான். ஏன்னா அவங்க போட்ட பந்து தான் இங்கிலாந்து பேட்ஸ்மேனை ரொம்ப திணற விட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் குல்தீப், அக்சர் நான் முக்கியமாக சொல்லி ஆகணும், அவங்களால தான் முக்கியமாக இந்த வெற்றிக்கு காரணம்னு சொல்லலாம். ஏன்னா இங்கிலாந்து அணியை இந்த பெரிய பிக் பேட்டிங் லைனாக பண்ணி இந்த அளவுக்கு நாங்கள் 103க்கு ஆல் அவுட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதனால் கண்டிப்பாக எங்களோட வெற்றிக்கு முக்கிய காரணம் எங்கள் போலர்ஸ் தான், அதை நான் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொன்னாருங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களை ரொம்ப நாளாக பசி, எங்களோட பசி இது இங்கிலாந்தை அடிக்கணும், உலகக்கோப்பை வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நாங்கள் ஒரு பசியில் இருந்தோம். அதுக்கான கட்ட இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் கோப்பை வெல்றதுக்கான எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எஃபெக்ட் போடுவோம்னு சொல்லிட்டு முடிச்சிருக்காரு நம்ம ரோஹித் சர்மா. ஆமாங்க, அவருக்கு மட்டும் இல்லை, இந்தியா 140 கோடி இந்திய மக்களுக்கே இது ஒரு ஏக்கம்தான். இந்திய அணி உலகக்கோப்பை வெல்லுமான்னு சொல்லிட்டு ODI உலகக்கோப்பை வெல்லும்னு பார்த்தோம், ஃபைனலில் வந்து தோத்துட்டாங்க. திருப்பி T20 உலகக்கோப்பையில் ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி உலகக்கோப்பை வென்று ஆகணுங்க. ஏன்னா எப்படி சொல்கிறது, எல்லா கனவு. நாளைக்கு நைட் ஆடுறாங்கன்னு நினைக்கிறேன். செம்ம மேட்ச்சு. கண்டிப்பாக எல்லாமே டிவி 3 தான் இருப்பாங்க இந்திய ரசிகர்கள் எல்லாமே. அதனால் இந்திய அணி கோப்பையை வென்று நம்ம நாட்டுக்கு திரும்பி வரணும்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா இப்படி இந்த அளவுக்கு ஒரு டீம் இருந்து கப் அடிக்கலாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா ரோஹித்து, கோலி, சூரியகுமார் யாதவ், சிவம் துபே, அப்புறம் ஹார்திக் பாண்டியா, பேட்டிங் போலிங் சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே நல்ல பர்ஃபெக்டாக வேர்ல்டு கப் அடிக்கிற தகுதி இருக்குது டீமுக்கு. அதனால் இந்திய அணி உலகக்கோப்பையை வென்று நம்ம நாடு திரும்பணும்னு நான் நினைக்கிறேன். சவுத் ஆஃப்ரிக்கா அணி நம்ம ஈஸியாக சொல்ல முடியாதுங்க. அவங்க கூட போலிங் பக்காவாக இருக்குது. நோர்கியா, ரபாடா சொல்லிட்டு, அப்புறம் பேட்டிங்கில் இவர் மில்லர், கில்லர் மில்லர்லாம் இருக்கார். கண்டிப்பாக ரொம்ப சவாலான போட்டி. நாளைக்கு நைட் 8 மணிக்கு ஆடுறாங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இந்திய அணி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. எத்தனை பேர்லாம் இந்திய அணி இந்த வாட்டி கண்டிப்பாக கோப்பையை வெல்லும் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, முக்கியமாக வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.